மைத்துனி. மைத்துனிகள் என்றாலே மனசில் ஓர் கிளுகிளுப்பு, எத்துணையோ உணர்வு வகை எழுந்து தலைகாட்டும். மாமியார் வீட்டிற்கு விருந்தென நான் சென்றால் மாமியோடு என் மனைவி பொழுதெல்லாம் பேசி நிற்பாள். கிடைப்பதை உண்டுவிட்டு கூரை பார்த்து கிடப்பவனை இடைவந்து சீண்டி என்னென்னவோ கிண்டி பேச்சு துணையாகி விளையாட்டுக் கையாகி மூச்செல்லாம் உயிர் மூச்சாய் ஆக்குபவள் மைத்துனிதான். கல்லூரி மங்கை அவள் என்பதனால் எம் பேச்சு உள்ளபடியே நல்ல சுவை நிறைந்த பேச்சாகும். என் துணையோ உள்ளிருந்தே என்னடி அரட்டை, உன் வாயை கொஞ்சம் அடக்கிக்கொள் என்றிடுவாள். அவளும் பேசமாட்டாள். அருகமர்ந்து பேசும் இவளையும் பேச விடமாட்டாள். ஆகவேதான் பெண்ணையே அழகான பேய் என்பார் போலும். என்னவோ போங்கள், மைத்துனி மைத்துனிதான். இன்னொரு மைத்துனி, இவளோ படு சுட்டி. என்னை அவள் படுத்தும் பாடு இருக்கிறதே, தாங்காத தொந்தரவாய் இருந்தாலும் அதற்குள்ளே நீங்காத இன்ப அலை வீசிடவே செய்கிறது. ஓடி வருவாள், ஒரு துள்ளு துள்ளி என்னை நாடி வந்தே மடியில் நறுக்கென்றே அமர்ந்திடுவாள். கழுத்தில் கை போட்டு முகத்தை இழுத்து அணைத்து கழுக்கென்று முகத்தில் முத்தம் இட்டு வைப்பாள். மகிழ்ச்சி கரை உடைத்தே மனதில் நீங்காத நெகிழ்ச்சி தரும் அவள் வயது திகைக்காதீர், வெறும் 4. இப்படி மகிழ்ச்சி தரும் மைத்துனிகள் இல்லை என்றால் எப்படி நான் மாமியார் வீட்டில் இருப்பதுவாம்? அத்தான் என அழைத்தே கொஞ்சுவதும், எனக்கெனவே மெத்த அக்கறையோடு போட்டதாய் எடுத்து வந்தே உப்பிட்ட தேநீரை உப்பு இட்ட தேநீரை உள்மகிழ நீட்டுவதும், சப்பி முகம் சுளிப்பதனை கைகொட்டி ரசிப்பதும், அக்கா உன் அழகைப்பார் என்று அவர்கள் அக்காலை அழைப்பதுவும் அனைத்தும் சுவைதானே. வீடு வந்த பின்பும் நீங்காத நினைவாகி ஏடு திருப்புவதைப் போல் இனிப்பது அவைதானே. கட்டியவள் முறைப்பையும் கனைப்பையும் சுழிப்பையும் கட்டி வந்த நாள் முதலாய் கண்டு வரும் என் போன்றோர் கண்மூடி எண்ணி கழிப்பதெல்லாம் மைத்துனிகள் எண்ண முடியாச் சேட்டை இந்த சுவைதானே. ஆதலினால் இளைஞர்கள் எதெதற்கோ ஆசைப்பட்டு மாது அவள் தனி ஆளை மணம் கொள்ள முயலாதீர். மைத்துனி இலா வீடு மகிழ்ச்சியே இலா வீடு. மைத்துனிகள் வாழ்க என மனங்களித்தே ஆடிடுவோம். இளைஞர்களே, ஓர் அறிவுரை. கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், மைத்துனி இலா வீட்டில் பெண்ணெடுக்க வேண்டாம். மைத்துனி என்றால் கொண்ட மனைவியின் உடன்பிறப்பே. கைத்துணை மனைவி கூட கசக்கலாம், ஆனால் இந்த மைத்துனி உறவோ என்றும் மணக்கிற உறவே. சொந்த மைத்துனி இல்லா வாழ்க்கை மணல் வெளி பாலை வாழ்க்கை. தமக்கையின் கணவன் என்ற தகுதியால் நம்மை உயர்த்தி தமக்கையின் மகிழ்வை எண்ணி நம்மையே மகிழ்விக்கின்ற கமழ் மலரேதான் நந்தம் கொழுந்தியார். கொழுந்தென்றாலே அமைவுடன் மென்மை சேர்ந்த அழகியல் அங்கம்தானே. அன்பினை குழைத்தே பாச அமுதினில் தோய்த்தெடுத்தே இன்புடன் கொழுந்தி தந்தால் எதுவுமே இனித்திடாதா? கண்ணலின் உடன் பிறப்பு கசப்பையாயீயும் அந்த மின்னலை ஒளியின் வார்ப்பை மனதிலே போற்றல் செய்வோம்.